சொல்லுவாங்க.
சரி.
அவ இளையவடியா.
அப்ப நானு
இதான் பைப்.
யார் மாமாவ?
இந்த ஒளிப்பான்ல வாடாக்கிறதுக்கு
அம்மா நீ வாமா. யாருமா நீ?
யாரு? நீ யாரு? அழகு வெட்ட போன ஏ எங்க இருந்து இல்லடி, உனக்கு புருஷன் கிடைக்கல தேவையில்ல.
எந்த காட்டு முண்டையோ தெரியல. யாரு நீ முதல்ல? அச்சும்லாம் யாருமா?
உன் முகரைக்கு உன் மூஞ்சியை பார்க்காலே 50 கிலோ மிளகா அரைச்சு வரட்டு வரட்டு நீ எதுல அப்படின்னது மாதிரி தான் இருக்கு.
ஏய் ஓ மொகரை மூஞ்சிகளை உனக்கு வேற புருஷனே கிடைக்கலையா? எதுல இருக்கா?
உனக்கு புருஷனே கிடைக்கலையா?
உனக்கு புருஷன் கிடைக்கலையா? உனக்கு ரசனை, உனக்கு ரசனை இருக்கா இல்லையா?
இல்லை ஏன்
ஏயா அவள ஒரு பொம்பளை, பொம்பளை மாதிரியே இல்லையா அது?
நீ ஒரிஜினல் பொம்பளை, நாகரிகமாக இருக்க. அத்தனை வருஷத்துக்கு அதானே பேக்கடி.
பேக்கரியில போட்டு போய் டீ வாங்கி கொடுக்குற வெக்கமில்லாம போடி அங்கிட்டு.
ஏ போ மோல.
என்ன
ரெண்டு பிறகு திணி முட்டையில் உள்ள போங்க. சுரு சுருன்னு இதை கம்பியை காய வச்சுட்டு இதில் இழுத்து விட்டுறேன்.
எதுல என்ன ரசனையா உனக்கு?
கிளியாஞ்சட்டிலே
போய் பொம்பளை பொம்பளை கிடைக்காம புடிச்சிட்டு வந்தியாக்கா?
தெரியாமல் அதில் இழுத்து விடுன்னு சொன்னேன், பின்னாடி இழுத்து விட்டுறேன்.
பொம்பளை கிடை.
என் தங்கச்சி வரப்போகுது. உண்மையிலே இந்த வெள்ளியறந்த இந்த முக்குளத்து சொந்தங்களை நான் பாதம் தொட்டு வணங்குவேன். ஒரே ஒரு விஷயம், இந்த வள்ளியா வந்த பிள்ளை இரு ஒரு 9வது தான் படிக்குது. இந்த வயதிலேயே அந்த குடும்ப சுமையை சுமக்குது பத்தியலா. ஆனால் அந்த பிள்ளையும் பாட விட்டு அது குடும்பமும் நல்லா இருக்கணும்னு வாழ வைக்கக்கூடிய எங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா எப்படி ஏழை மக்களை வாழ வச்சாங்களோ அதே மாதிரி தான் அவங்க வாரிசு பூரா முக்குளத்து மாமணிகள் எத்தனையோ பேத்த வாழ வைக்கிறாங்க. ரொம்ப நன்றி, உங்கள் பாதத்துக்கெல்லாம் நன்றிங்கய்யா. தங்கச்சி என்ன வள்ளி இப்படி இருக்கு? இது இல்லையா, அதான சொர சொரன்றுச்சு.
போவோமா ஊர்கோலம்
பூலோகம் எங்கெங்கும்
ஓடும் பொன்னி யாரும்
பாடும் காண நூறும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம்.
போவோமா
போவோமா ஊர்கோலம் ஜர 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 ஜர.
பூலோ
கிச்சு கிச்சு
அரமண கிளி தரையில நடக்குது, நடக்குமா கிடைக்குமா? குழு குழு ஜனையில கொஞ்சம் கொஞ்சம் கிடப்பது நடக்குமா கிடைக்குமா?
பனியில்
பளிங்கு போல உன் வீடு, வழியில பள்ளம் மேடு, வரப்பு மேடு வாய்க்கால் இங்கே இல்ல பாரு.
மேடு
போதும் போதும் உன் பாட்டு, போட போட போறேன் பாட்டு.
சூப்பர்.
ஏன்னா என் தங்கச்சி வள்ளி பாடு பேர் எடுத்து பார்த்தியா? உன்னை எல்லாருமே இந்த பெரிய ஊரா உன்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க.
எல்லாருக்கும்
இந்த மண்ணுக்கு வந்துட்டு இல்லை, வில்லி இருந்த மண்ணுக்கு பெரிய பெரிய சாம்பவான்லாம் இங்கே வந்ததே. கோதமங்கலம் முத்துச்சிரிப்பு என்ன சூப்பர் சிங்கர் போச்சு. நான் இங்கே வந்ததே சினிமாவுக்கு போனேன். நீ இங்கே வந்துட்டு 100 நாள் வேலைக்கு போகக்கூடா, போகணும். 100 நாள் வேலை என்ன கேவலமா? இன்னைக்கு 100 நாள் வேலை தாயா எத்தனையோ குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு உண்மையிலேயே. இதில் என்ன இருக்கு? என்ன சாமி, எத்தனையோ வயசானவங்கெல்லாம் முடியாதவெல்லாம் போய் மூடதுக்கி ஏற்ற முடியுமா? ஏதோ 100 நாள் வேலைக்கு போகிறாங்க, ரெண்டு புள்ள பிடுங்குறாங்க, அது கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டு இந்த எங்கள் அப்பத்தாலாம் ஏத்தாய் அது பார்க்குது எல்லாமே பொம்பளையான்னு. இது ஆம்பளை தான், இது உனக்கு பேத்தி, அது கொசுவத்தி. ஆனால் என் தங்கச்சி வந்து எத்தனையோ வள்ளியை பார்த்துருக்கேன், அந்த வள்ளி முகத்தில் முருகப்பெருமான் தெரிவது இதில்.
நன்றி. நீ ரொம்ப இருந்தாலும் அப்பதே வரையில தேவர் பாட்டு கேட்டாங்க, அதனால அவங்க ஆசைக்காண்டி பாடிடலாமா?
ஐயா வணங்கினீங்கன்னா இன்னும் நல்லா இருப்பேன். ஒரு பாட்டு பாடு, அண்ணன் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
அதான் வா. சரிங்க.
வதக்க வதக்கணும் நைவாவே போடுங்க.
தென்பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியிலே, ஐயா சேதுபதி பூமியிலே, பூமியிலே தேசன மிகுந்தவரா தெரிஞ்சுக்க ராசா, தேவி என்ற திருமகனா புரிஞ்சுக்க ரோசா, தங்கந்தான் தேவர் சிங்கந்தான், தங்கந்தான் தேவர் சிங்கந்தான்.
தங்கம் தான் தேவ சிங்கம் தான்.
அவர் வந்து சொன்னால் மக்கள் உள்ளம் நிலை துள்ளுதென்று ராசா, அவர் வந்து சொன்னால் மக்கள் உள்ளம் நிலை துள்ளுதென்று ராசா.
தென்பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியிலே, சேதுபதி பூமியிலே, பூமியிலே தேசநலம் தெரிஞ்சவர் தான் தெரிஞ்சுக்க ராசா. தேவர் என்னும் திருமகன் தான் புரிஞ்சுக்க ரோசா.
தேவர் என்ற பெயருடைந்தால் செந்தமிழுக்கு அபிமானம், ஏனேக்கர் எசமானா புரிஞ்சுக்க ராசா.
தேவர் என்று பெயர் உரைத்தால் தேனீக்கள் இசை பாடும், இசை பாடும் தெரிஞ்சுக்க ராசா.
ஏனேக்கர் தங்கந்தான் தேவ சிங்கந்தான், தங்கம்.
ஏ தங்கம் தான் தேவ சிங்கம் தான்.
அவர் வந்து சொன்னால் மக்கள் உள்ளம் நிலை துள்ளுதென்று ராசா, அவர் வந்து சொன்னால் மக்கள் உள்ளம் நிலை துள்ளுதென்று ராசா.
தென்பாண்டி நாட்டினிலே, பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியிலே ஐயா சேதுபதி பூமியிலே பூமியிலே தேசநலம் தெரிஞ்சவர் தான் தெரிஞ்சுக்க ராசா, தேவர்னு திருமகன் தான் புரிஞ்சுக்க ரோசா.
நாட்டுக்கு ஒரு நல்லவராடு மாடு பொக்கிசமா, நாட்டுக்கு ஒரு நல்லவராடு மாடு பொக்கிசமா, மக்கள் குறை தீர்ப்பவரா தெரிஞ்சுக்க ராசா.
மக்கள் குறை தீர்ப்பவர் தான் தெரிஞ்சுக்க ராசா.
தங்கந்தான் தேவர் தெய்வந்தான்,
ஏ தங்கத்தான் தேவ தெய்வம் தான்.
அவர் வந்து சொன்னால் மக்கள் உள்ளம் நிலை துள்ளுதென்று ராசா. அவர் வந்து சொன்னால் மக்கள் உள்ளம் நிலை துள்ளுதென்று ராசா.
தென்பாண்டி நாட்டினிலே
சேதுபதி பூமியிலே ஐயா சேதுபதி பூமியிலே
பூமியிலே தேச நலம் தெரிஞ்சவர் தான் தெரிஞ்சுக்க ராசா.
தேவி என்ற திருமகனா புரிஞ்சுக்க ரோசா. தங்கந்தான் தேவர் சிங்கந்தான், தங்கந்தான் தேவர் தெய்வந்தான். நன்றி நன்றி நன்றி.
அலோலாய்.
ஆலோலம் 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 சாலோலமே.
ஆலோலம்
வள்ளியா நடித்து கொண்டிருக்கும் என் அன்பு தங்கச்சி அவர்களுக்கு என்னுடைய சகோதரன் சார்பாக 101 இருந்தா
அன்பளித்த நல்ல அண்ணனுக்கு நன்றி.
வம்புழுத்தாங்களா? என் தங்கச்சிட்ட வம்புழுத்தே வேண்டாம், அம்பளப்பா.
அன்பளி சரி, அப்பா சொன்னார் கண்ணு கருத்துமா காலை பார்க்கணும்னு. பறவை விரட்டிடலாமா?
அப்படியா சேதியா? அந்த
ஆலோலம் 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 சாலோலமே.
ஆலோலம் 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 சாலோலமே.
ஆலோலம் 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 சாலோலமே.
போடு
அண்டங்களா தரங்களா ஓடி போங்க, அழகான பறவைங்களா ஓடி போங்க. அண்டங்களா தரங்களா ஓடி போங்க, அழகான பறவைங்களா ஓடி போங்க.
அப்படி போடு. குத்தடி குத்தடி ஜெயிலக்கா அப்படி குனிஞ்சு குத்தடி.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அற வர போடுவது உங்க பாசையா.
So so
so so so.
So.
So போயிரு, பரவாயில்ல.
அண்ணே, வணக்கத்துக்குரிய யாராச்சும் வந்தா உடனே என்னை கூப்பிடுங்க.
அது வரைக்கும் நீ ஓய்வெடு தங்கச்சி, நான் பார்த்துக் கொள்வேன்.
சரிண்ணே, சென்று வரவா?
பாடசாலைக்கு போ, ஓடிடு.
சோ.
நான் சென்று வாரேனடா எப்பிராவி வீராதி வீரண்ணா வீரத்தவே.
ஆமா தம்பி வாங்க சாமி.